வணக்கம் மாணவர்களே, எல்லாம் நலமாக இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கேன். இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு இயல் 1 இலக்கண பகுதியில் உள்ள சொல் இலக்கணம். சரிங்களா? இந்த சொல் இலக்கணத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சொல் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே இதுக்கு முந்தைய பதிவில் எழுத்து, அதாவது இலக்கணத்தோட வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்தோம். சரிங்களா? இன்றைக்கி இந்த சொல் இலக்கணத்திலிருந்து சொல் அப்படின்னா என்ன, முதல்ல அடிப்படையான தகவல் தான். சொல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ சொல் அப்படிங்கிறத என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு எழுத்து தனித்தோ, சரிங்களா, ஒரு எழுத்து தனித்தோ அல்லது பல எழுத்துகள் சேர்ந்தோ பொருள் தந்துச்சுன்னா அது என்ன சொல்கிறாங்க, சொல்லுன்னு சொல்கிறாங்க. இப்போ நல்லா கவனிங்க. இப்போ தீ அப்படின்னு இருக்கு. இப்போ தீ அப்படிங்கிறது ஒரு சொல். இந்த ஒரு சொல் நமக்கு ஒரு பொருளை கொடுக்குது. தீ அப்படின்னா நெருப்பு அப்படிங்கிற ஒரு பொருளை கொடுக்குது. அதே போல் இங்கே பாருங்கள், இப்போ இந்த தீங்கிற சொல்லு தான் அதோட இன்னும் சில எழுத்துக்கள்லாம் சேருது. இப்போ பான்னு ஒரு எழுத்து சேர்ந்துருக்கு, இம்முன்னு ஒரு எழுத்து சேர்ந்துருக்கு. அப்போ தீங்கிறது ஒரு தனி எழுத்து, பாங்கிறது ஒரு தனி எழுத்து, இம்முங்கிறது ஒரு தனி எழுத்து. இது எல்லாமே ஒன்று சேர்ந்தும் கூட நமக்கு ஒரு தீபம் அப்படின்னு ஒரு பொருளை கொடுக்குது. சரிங்களா? இதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ சொல் அப்படின்னா என்னென்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு எழுத்து, ஒரே ஒரு எழுத்து தனித்து நின்றாலும் சரி அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்திருந்தாலும் சரி, அது பொருள் தந்துச்சுன்னா அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த சொல்லுலேருந்து நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சொல்லுலேருந்து நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம், அல்லது ஒரு சொல் நமக்கு எவ்வளோ விஷயத்த சொல்லிக் கொடுக்கும், ஒரு சொல் நமக்கு எவ்வளோ விஷயத்த சொல்லிக் கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. எத்தனை வகையாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வகையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு 5 வகையான செய்திகளை, தகவல்களை ஒரு சொல் நமக்கு சொல்லிக் கொடுத்துரும். அது எப்படி ஒரு சொல் வந்து 5 வகையான தகவல்கள் நமக்கு கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்கும். அதுதான் நம்ம தமிழ் மொழியோட சிறப்பும் கூட. சரிங்களா? இப்போ கவனிங்க. இப்போ இருதிணை அப்படின்னு இருக்கு. முதல்ல என்னது? இருதிணை. ஒரு சொல்லுல இருந்து நம்ம 2 வகையான திணைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு சொல் இருக்குன்னு வச்சுங்களேன், 2 வகையான திணை. 2 வகையான திணை என்ன? ஒன்று உயர்திணை, இன்னொன்று அகிரிணை. உயர்திணை, அகிரிணை. இப்போ ஒரு சொல் இல்லை, ஒரு சொல்லை பார்த்தோம் அப்படின்னா அது உயர்திணை சொல்லா இல்லை அகிரிணையா அப்படிங்கிறத நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பாருங்களேன், இப்போ வந்தான் அப்படின்ட்டு இருக்கு.
இப்போ வந்தான் அப்படிங்கிறதுலையே நமக்கு தெரிஞ்சிடும் அது என்னது? உயர்திணையை குறிக்குது. உயர்திணையை குறிக்குது. அப்போ ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ என்ன திணை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியுது. இப்போ வந்தது அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னா இது என்ன திணைன்னு நமக்கு தெரிஞ்சிருது. வந்தது அப்படின்னா என்னது? ஆடு வந்தது, மாடு வந்தது. அப்போ எது சொல்லுவோம்? இப்போ வந்து அவன் வந்ததுன்னு சொல்ல மாட்டோம். அப்போ அவன் வந்ததுன்னு சொல்ல மாட்டோம். அப்போ ஆடு வந்தது, மாடு வந்தது. அப்போ ஆடு மாடுங்கிறது என்னது? அகிரிணை. அப்போ இந்த ஒரே ஒரு வந்ததுங்கிற ஒரு சொல்லை வச்சு என்ன வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அது ஒரு அகிரிணை பொருளில் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்தான் அப்படின்னு இருக்கு. இப்போ வந்து ஆடு வந்தான், மாடு வந்தான்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? அவன் வந்தான். சரிங்களா? அவன் வந்தான், இந்த மாதிரி தான் சொல்லுவோம். அப்போ இது என்னது? உயர்திணை பொருளை சொல்லுது, உயர்திணை பொருளை குறிக்குது. அப்போ நமக்கு என்னது? திணையை பற்றி ஒரு சொல்லை நமக்கு சொல்லி கொடுத்துரும். ஒரு சொல்லை வச்சு நம்ம என்ன திணைன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வேற எதை குறிக்கும் அப்படின்னா, ஒரு சொல்லானது 5 வகையான பால்களை குறிக்கும். 5 வகையான பால்களை குறிக்கும். அப்போ 5 வகையான பால்கள் அப்படிங்கும்போது என்னென்ன இருக்குது? ஒன்று ஆண்பால், சரிங்களா? இன்னொன்று பெண்பால், அடுத்தது பலர்பால். இது மூணுமே எதுக்குள்ளது? உயர்திணைக்கு உள்ளது. இது மூணுமே உயர்திணைக்கு உள்ளது. அதாவது நான் உயர்திணைனா வேறு யாரும் இல்லை, மனிதர்களாகிய நாம் தான். நாம் தான் என்ன சொல்லிகிட்டு இருக்கோம்? உயர்திணை உயர்திணை நம்மளே சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அது இருக்கட்டும். அப்போ இந்த ஆண்பால் அப்படிங்கும் பொழுது இப்போ வந்தான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடுது. அப்போ வந்தான் ஆண் அப்படின்னு முடியுது. வந்தான் அப்படிங்கிறது ஆண் அப்படின்னு முடியுது. அப்போ வந்தான் அப்படிங்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதியில் முடிஞ்சிருக்கு. சரிங்களா? அப்போ இதுலேருந்து தெரிஞ்சிருது இது என்ன பால்? ஆண்பால் அப்படின்னு தெரிஞ்சுது. இப்போ இதே வந்தாள் அப்படின்னு இருக்கு. இதே வந்தாள் அப்படின்னு இருக்குன்னா அது என்னது? பெண்பால் வினைமுற்று விகுதி. அப்போ பெண்பால்னு தெரிஞ்சு போயிருது. இதே வந்தார் வந்தார்கள் இந்த மாதிரி இருக்குன்னா அது என்னது? பலர்பால் அப்படின்னு தெரிஞ்சு போயிருது. அப்போ ஒரு சொல்லு நமக்கு என்னென்னு சொல்லி கொடுக்குது? ஒன்று திணையை சொல்லுது. அது மனுஷங்களா, அந்த சொல்லு மனுஷங்களை குறிக்குதா, இல்லை மனிதர்களை அல்லாத உயிருள்ள உயிரற்ற பொருள்களை குறிக்குதா அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது. அடுத்தது 5 வகையான பால்களில் முதல்ல என்னது? அது ஆண்பாலா, ஆணா, அல்லது பெண்ணா, அல்லது என்னது இது பல பேரை குறிக்குதா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போயிடுது ஒரு சொல்லுலேருந்து. வேற என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அதே சொல்லு பலர்பாலா, அதே சொல்லு ஒன்றன்பாலா பலவின்பாலாங்கிறது நம்ம சொல்லிடுது. இந்த ஒன்றன்பால் பலவின்பால் ரெண்டு எதுக்கு வரும்?
அகிரிணைக்கு வரக்கூடியது. சரிங்களா? எதுக்கு வரக்கூடியது? அகிரிணைக்கு வரக்கூடியது. அப்போ இந்த அகிரிணைன்னு பார்த்தோம்னா ஒன்றன் பால் அப்படின்னா ஒரே ஒரு, இப்போ ஆடு இருக்குது, ஆடு வந்தது. இப்போ பார்த்தீங்களா, இப்போ வந்ததுன்னு இருக்குது, ஆடு வந்தது அப்படின்னா ஒரே ஒரு ஆடு வந்துச்சு. சரிங்களா? ஆடு வந்தது. இப்போ பலவின் பால்னா என்னவா இருக்கும்? ஆடு வந்தனன்னு இருக்கும். ஆடு வந்தன அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அப்போ பலர்பாலாக இருக்கும் பொழுது, அது பலவின் பாலாக இருக்கும் பொழுது ஆடு வந்தன அப்படின்றதுனா அது பலவின் பால் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே வந்து வந்ததுன்னு இருக்குன்னா என்னது? ஒன்றன் பால்னு தெரிஞ்சுக்கிறோம். ஏதோ ஒன்று வந்திருக்கு. அப்போ இந்த ஒரே ஒரு சொல்லு தான் இப்போ நமக்கு எவ்வளோ தகவல் கொடுக்குதுன்னு பாருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு சொல்லு மூன்று வகையான இடங்களை குறிக்கும். இப்போ பாருங்களேன், கவனிங்களேன். இப்போ தன்மை அப்படின்னு இருக்கு. சரிங்களா? ஒரு சொல்லு தன்மை அப்படிங்கிறத தன்மையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒரு சொல்ல இருந்து. அடுத்து முன்னிலையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். படற்கையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எப்படி இப்போ கவனிங்களேன், வந்தான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த வந்தான்ல இதை வச்சு நம்ம இதோட இடம் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். வந்தான்னு எப்படி சொல்லுவோம்? நான் வந்தான்னு சொல்லுவோமா? நீ வந்தான்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்போ எப்படி சொல்லுவோம்? அவன் வந்தான். இப்போ வந்தான் இருக்குன்னா எப்படி சொல்லுவோம்? அவன் வந்தான். அப்போ அவன் வந்தான் அப்படிங்கும்போது அவன் அப்படிங்கிறது என்ன ஆயிடுது? அது படற்கை ஆயிடுது. சரிங்களா? வந்தான் அப்படிங்கிறது படற்கை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? வந்தான் அப்படிங்கிறது படற்கை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ நீங்கள் இதுலேயே யாருக்காவது குழப்பம் இருந்ததுன்னா ஒன்றும் பெருசாக குழப்பிக்க வேண்டியில்லை. இப்போ மூவகை இடம்னா வேறு ஒன்றும் கிடையாது. தன்மை, முன்னிலை, படற்கை. தன்மைனா என்ன? நான். தன்மைனா நான். முன்னிலைனா யார்? எனக்கு எதுக்கு இருக்கவங்க? நீ. அடுத்து படற்கைனா என்ன? மூணாவது ஆளை பற்றி சொல்கிறோன்னா அது படற்கை. சரிங்களா? இதே நம்ம ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டியதாக இருந்ததுன்னா first person, second person, third person, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ தன்மை அப்படிங்க எடுத்தாட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நான் அப்படின்னா தன்மை. இப்போ முன்னிலை அப்படிங்கிறதுக்கு என்னது? நீ அப்படின்னா முன்னிலை. அப்போ படற்கைன்னா யார்? படற்கைங்கிறதே அடுத்த ஆளை பற்றி பேசுறது, மூணாவது நபர். அப்போ என்னது? அவன் அல்லது அவள் அல்லது அது, இதெல்லாம் என்னது? படற்கையில் வந்துடும். சரிங்களா? அப்போ இதுதான் மூணு வகையான இடம். இந்த மூன்று வகையான இடங்களையுமே ஒரு சொல் நமக்கு சொல்லி கொடுத்துரும், காட்டி கொடுத்துரும். சரிங்களா? அந்த சொல்ல பார்த்தா என்னது, அது எந்த இடம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்தது, அது வந்தது தான், அது வந்தது தான். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு சொல்ல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது பாருங்க, ஒரு சொல்லேருந்து உலக மற்றும் செய்யுள் வடிவிலையும் இருக்கும். அது என்ன உலகம் மற்றும் செய்யுள் வடிவம்? உலக வழக்காகவும் இருக்குது.
ஒரு சொல்லை வச்சு நம்ம பேச முடியுது, சாதாரணமாக பேச முடியுது, எழுத முடியுது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளால் செய்ய முடியுது. அதே போல் செய்யுள் வடிவிலையும் வருது. ஒரு பாடல் இயற்றணும், ஒரு மரபு கவிதை இயற்றணும் அப்படின்னாலும் அதே சொல்லையே நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்குன்னு தனியாக ஒரு சொல்லோ தனியாக நம்ம பயன்படுத்தணுங்கிற அவசியமே கிடையாது. அப்போ ஒரு சொல்லை நம்ம சாதாரணமாகவும் பேசிக்க முடியும், அதே சொல்லை நம்ம என்ன பண்ணிக்க முடியும், இலக்கியங்களிலும் பயன்படுத்திக்க முடியும். அப்போ இப்படி ஒரு சிறப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, அதே சொல்லு வேறு என்ன சொல்லும் அப்படின்னா அது வெளிப்படையாகவும் வரும், அந்த சொல்லு குறிப்பாகவும் வரும். இது ரொம்ப முக்கியம், இது ரொம்ப முக்கியம். இப்போ ஐந்தாவதாக என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு சொல்லு வெளிப்படையாகவும் வரும், அதே சமயத்தில் குறிப்பாகவும் வரும். இப்போ வெளிப்படையாக வரும் அப்படின்னா எப்படின்னு பாருங்க, வந்தான், வந்தான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அது. இப்போ வந்தான் அப்படிங்கிறதுல தெரிஞ்சு போயிடுது, வெளிப்படையாக தெரிஞ்சு போயிடுது. வந்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுது. இப்போ இங்கே இதே பார்த்துங்களா, இப்போ வந்தான் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ வந்தான், இப்போ கவனிங்க, இப்போ வந்தான் அப்படின்னு இருக்கு. வந்தான் அப்படிங்கிறத நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வா இத்து சந்தி, இன்னானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆண், ஆண்பால் வினைமுற்று விகுதி. சரிங்களா? இப்போ வா அப்படிங்கிறதான் வான்னு மாதிரி இங்கே வந்திருக்கு. சரிங்களா? அப்போ வா அப்படிங்கிற பகுதி இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், என்ன செயல் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். வா அப்படிங்கும்போது ஒரு செயல் வர்றான் அப்படிங்கிற செயல் தெரிஞ்சிருது. அடுத்து என்னது, இத்து இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை அப்படிங்கும் பொழுது அது என்ன காலம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆண் அப்படிங்கும்போது அது ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஆண் தான் வந்தது, ஒரு ஆண் அப்படின்னு தெரிஞ்சிருது. அவன் ஒரு மனிதன், அப்போ உயர்திணை அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது. இப்போ வெளிப்படையாக இந்த விஷயத்தெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருது. அதே சமயத்தில் குறிப்பாகவும் சில விஷயங்கள் நமக்கு உணர்த்தும். குறிப்பாகவும் இந்த சொல்லானது என்ன பண்ணும், சில தகவல் நமக்கு கொடுக்கும். இப்போ பொன்னன் அப்படின்னு இருக்கு, பொன்னன் அப்படின்னு இருக்குது. இப்போ பொன்னன் அப்படின்னா இது ஒரு பேர், அவ்வளோதானே. அப்போ அவன் பொன்னன் அப்படின்னா அவன் பேர் பொன்னன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். சரிங்களா? ஆனால் இது அதை இல்லாமல் வேற என்ன சொல்லுது அப்படின்னா பொன்னை உடையவன் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. சரிங்களா? இப்போ பொன் அன், அன் என்னது, அன்னு அன்பால் வினைமுற்று விகுதி தான். சரிங்களா? அப்போ பொன்னன் அப்போ பொன்னை உடையவன், பொன்னை உடையவன் அப்படின்னு ஒரு குறிப்பை நமக்கு சொல்லுது. அது ஒரு பொருள் அப்படிங்கிற ஒரு குறிப்பை நமக்கு சொல்லுது. அப்போ பொன் அப்படிங்கிறது ஒரு பொருள், பொருளுங்கிற குறிப்பை சொல்லுது. இது மாதிரி என்னது குறிப்பில் நிறையா வரும். சரிங்களா? ஒரு 6 வகையாக வரும். இப்போ என்னது காலம் வரும், இடம் வரும், அது மாதிரி என்னது சினை. இப்போ கண்ணன் அப்படின்னு இருக்குன்னா கண், கண்ணுங்கிறது ஒரு சினை உறுப்பு தானே. அப்போ கண்ணன் அப்படின்னா கண்ணை குறிக்குது. அப்போ இந்த மாதிரி குறிப்பாக சில விஷயங்களை உணர்த்தும். அப்போ இந்த 5 வகையான தகவல்களை இந்த 5 வகையான இடங்களில் இந்த சொல்ல என்ன பண்ணுது, வருது. சரிங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்த எல்லாமே சொல் அப்படின்னா என்ன, சொல் அப்படின்னா என்ன, அது எங்கெங்கே எப்படி எப்படி வரும் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்த்துருக்கோம். சரிங்களா? இது இல்லாமல் இந்த சொல் எத்தனை வகையாக நம்ம பிரிக்கலாம், என்னென்ன சொற்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. சரிங்களா? இப்போ சொல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவே பார்த்தோம். மாணவர்களே, நீங்கள் எல்லாரும் இந்த காணொலியை பார்க்குறீங்க. உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மட்டும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். சரிங்களா? எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. ஆனால் பார்க்குற எல்லாரும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இது வரைக்கும் நமது காணொலியை பார்த்த எல்லா மாணவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.